ஒரு பெரிய மருமகளாக இருப்பதில் இருக்கக்கூடிய சிரமங்களும் வழிகளும் என்ன?
உண்மையிலே சம்பளம் வாங்காத வேலைக்காரி தான் மூத்த மருமகள் சார். எங்கள் வீட்டில் 4 ஆணு 3 பொண்ணு சார். எங்கள் வீட்டுக்காரவங்க தான் மூத்த ஆள். எங்கள் அம்மா ஹேண்டிகேப் சார். என்னை பார்த்து கட்டுறதுக்கு ரொம்ப யோசிச்சாங்க எங்கள் மாமனார். இந்த பொண்ணு வேணவே வேணாம், அம்மா வந்து யாரும் செய்ய மாட்டாங்க, இந்த பொண்ணு வேணான்னு சொன்னாங்க சார். எங்கள் அப்பா இருந்து நான் தாய் மாதிரி இது வரைக்கும் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க சார். நான் கட்டிட்டு போகும்போது கூரை வீடு சார், ஆடு மாடு, தண்ணி குடி தண்ணி கிடையாது, தொட்டியில் வர தண்ணி தான் சார். எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன் சார். நான் 3 மணிக்கு வந்து டீ போடணும் சார், 10 பேருக்கு சமைக்கணும், விறகடுப்பு. நான் வந்து பெரிய குடும்பம் போனால் ஜாலியாக இருக்கும், பசங்களோட நம்ம இருக்கிறது நம்ம வீட்டில் இருக்க மாதிரி இருக்கணும்னு நினச்சிட்டு போனேன். ஆனால் அங்கே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேரக்டர் சார். எல்லாத்தையும் நம்ம தலையில் ஏற்ற ஏற்ற நமக்கு மண்டை வெடிக்குது. ஹஸ்பண்ட்டை போய் சொல்லுவோம் சார், இவ்வளோ தூரம் நடக்குது, ஏதாவது கேட்குறீங்களா? பெரிய குடும்பத்தில் வாக்கப்பட்டா அப்படித்தான் இருக்கும், ஒரே வார்த்தையில முடிச்சுட்டு போயிடுவாங்க. வேலைக்காரியாக வச்சிருக்கிறது எப்படின்னா சார், 10 நாளில் பிரசவம் ஆக போகுது. நான் அவ்வளோ உழைப்பு உழைப்பேன். எங்கள் வீட்டுக்காரர் என்னை பார்த்துக்கிட்டு தான் இருப்பார், எதுவுமே சொல்ல மாட்டார். ஆனால் அடுத்தவங்க வீட்டில் போய் நம்ம ஏதோ ஒரு வேலை பாரு, வா வேலைக்காரி மாதிரி நைட்டி போட்டு வேலை பாரு, வா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அடுத்த மருமக வந்தாங்க சார், அவங்களும் கன்சீவாக இருக்காங்க. அவங்கள வேலையே பார்க்க வேணாம்னு சொல்லுவாங்க. மாமியார் சொல்லுவாங்க, அம்மா நீ போய் படுத்துருமா, அவ பார்த்துப்பா. அதுக்கு அடுத்த 3வது மருமக ஒன்று, அம்மா நீ போய் படுத்துருமா, அவ பார்த்துப்பா. அப்போல்லாம் எனக்கு புரியவே இல்லை சார். லேட்டாக ஒரு 10-17 வருஷம் ஆகுது, இப்போ தான் யோசிக்கிறேன், ஓஹோ வேலைக்காரி அப்பா நம்ம மூத்த மருமக இல்லை. இன்னும் நான் விளக்கேற்றுனது கிடையாது சார். என் மாமியார் வீட்டில் வேற இன்னொரு மருமக இருக்காங்க, அவங்க தான் ஃபங்க்ஷனில் விளக்கேற்றுவாங்க. அவங்க தான் ஃபங்க்ஷனில் வெளியில் போய் சொந்தக்காரவங்க எல்லாத்தையும் கூப்பிட்றதும் மாமியாரும் அந்த பொண்ணும் தான். நான் கிச்சனில் வேலை பார்க்க தான் சார். இப்போ தெரியுதா சார், நான் வேலை சம்பளம் வாங்காத வேலைக்காரி தானே சார் நான்.
சார் நான் வந்து மூத்த மருமகளாக போனேன். ஆனால் என்னை வந்து ஒரு சண்டைக்காரியாக தான் என்னை வந்து அடியாள் மாதிரி வச்சுக்கினாங்க சார். எங்கெல்லாம் சண்டை நடக்குதோ அங்கெல்லாம் நான் போய் நிற்கணும்.
இது புது திரிசா இருக்கே.
ஆமாம் சார், எங்கெல்லாம் சண்டை நடக்குதோ அங்கெல்லாம் நான் போய் நின்று நான் வாயாடணும், அவங்களெல்லாம் வந்து நான் கேள்வி கேட்கணும்.
இறக்குடா அந்த டானா அப்படிங்கிற மாதிரியா?
ஆனால் எனக்கு எதனா ஒன்றுனாக்கா எனக்கு யாருமே வரமாட்டாங்க சார். அது நாத்தனாராக இருக்கட்டும், மாமியாராக இருக்கட்டும், என் புருஷனாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் எனக்கு எதனா ஒன்றுனா யாருமே வரமாட்டாங்க. ஆனால் குடும்பத்தில் எதனா ஒன்றுனா நான் தான் அவங்களுக்கு தனிஞ்சு போய் பேசணும். வெளியே மட்டும் நான் வந்து டானா இருக்கணும், ஆனால் இவங்களுக்கெல்லாம் நான் அடிமையாக இருக்கணும் சார்.
பிரச்சனைனா டானா அவங்கள இறக்கி விட்டுட்டு நின்னுக்கிறாங்க.
ஆமாம், நான் ஒரு சண்டைக்காரி தான்.
பெரிய மருமகனா கெத்துன்னு சொல்றாங்களா, அதுக்கு பின்னாடி இருக்க வழி என்ன சொல்லுங்க.
மேரேஜ் பண்ணி போன உடனே ஹஸ்பண்டோடைய சேலரியை வந்து நம்ம கிட்ட நாம வந்து தனியாக எடுத்துக்க மாட்டோம் சார். வீட்டில் ஃபேமிலியில் பொதுவாக தான் கொடுப்போம். இதே வந்து கொழுந்தனாருக்கு கல்யாணம் ஆச்சுன்னா வந்த மந்த்தே, மேரேஜ் ஆன மந்த்தே நாங்கள் தனியாக என்னுடைய ஒய்ஃபை நான் பார்த்துக்கணும், என்னுடைய ஒய்ஃப் ஃபேமிலி முன்னாடி நான் கௌரவமாக இது பண்ணணும், அவங்களுக்கு நான் செலவு பண்ணாதான் கௌரவமாக நடத்த முடியும் அப்படின்றதுக்காக சேலரியை ஃபஸ்ட்டு எடுத்துக்குவாங்க சார். மேரேஜ் ஆகி போய் நம்மளுடைய சீர்வரிசை பொருள் எல்லாத்தையுமே நம்ம வந்து பொதுவில் தான் சார் குடும்பத்தில் வைப்போம். ஆனால் அவங்க வந்து நாங்கள் தனியாக போனால் தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம், நாங்கள் தனியாக போகிறோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க சார். இப்போ நாங்கள் கல்யாணம் ஆகி போனதுலேருந்து மார்னிங் வந்து 5 o'clock எழுந்திருக்கணும், நைட்டு வந்து 11 o'clock வரைக்கும் எல்லாருக்கும் தனியாக சமைக்க முடியாது, எல்லாமே வந்து பொதுவில் தான் செய்ய முடியும். ஆனால் வந்து சின்னவங்களா வரவங்க வந்து நான் கல்யாணம் ஆகி வந்து என்னுடைய ஹஸ்பண்ட்க்கு மட்டும்தான் நான் செய்வேன், நான் வந்து கூட்டு குடும்பத்துக்காக நான் கல்யாணம் பண்ணிட்டு வரல, என்னால் வந்து இது செட் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து கொழுந்தனார் வந்து என்னுடைய லைஃப்பை நான் காப்பாற்றிக்கிறதுக்காக எனக்கு வேற வழி இல்லை, என் லைஃப்பை நான் காப்பாற்றிக்கணும், இல்லைன்னா அவங்க வாழாத போயிடுவாங்க. ஏதாவது ஒன்று சின்னதாக மூஞ்ச தூக்கி வச்சுட்டு போய் உட்காந்துட்டாங்கன்னா குடும்பமே அவங்க பின்னாடி ஓடும் சார்.